நம்ம குப்பை தோட்டம் அரவிந்த் ஆசிரமம் சார்பாக குப்பை தோட்டம் என்ற அமைப்பில் இயற்கை விவசாயத்தில் வீட்டில் மாடி தோட்டத்தில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய குப்பை கழிவுகளை கொண்டு அமைக்கிறதா இதை வச்சுருக்கோம். இது ஒரு செண்டு இடம். ஏற்கனவே நம்ம வந்து எப்படி தோண்டணும், எப்படி வடிவமைச்சோம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம நீங்கள் பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை அடிப்படையை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இங்கே குப்பை இருக்குது. குப்பை போடுற மாதிரி நீங்கள் பள்ளம் வச்சுக்கிறீங்க. இதுக்கெல்லாம் காய்கறி தக்காளி, வெண்டைக்காய், சீனரிக்காய் வைக்கிறது. அடுத்து இங்கே கொடி வகை பாவக்காய், வெள்ளரி வெள்ளரிக்காய் அப்படி கொடி வகை ஏற்றிக்கலாம். அதே வந்து விட விடால நீங்கள் ஏதாவது காய் பெரிய தடியங்காய் பூசங்காய் வச்சா கூட வச்சுக்கிட்டு அந்த கொடி கொண்டு போய்க்கலாம். இப்படி இதில் வந்து ஒரு அஞ்சா வகை காய்கறிகள் கொடி வகைகள் எல்லாம் போட்டு நம்ம அமைச்சிக்கிட்டு ஒரு செட்டப் பண்ணியிருக்கு. இந்த இது இருமடி பாத்தி கணக்கு. அடுத்து மேட்டு பாத்திக்கு வந்துட்டிங்கன்னா கீரை வகைகள். இது பெட்டு, இது ஒரு பெட்டு, இது ஒரு பெட்டு, அது மாதிரி அந்த பக்கம் பெட் இருக்குது. அப்போ பெட்டில் ஒரு நாலு வகை கீரை போட்டுடலாம். ஒரு நாலு வகை கீரை போட்டு போட்டு எடுக்க மாற்றி போட்டு எடுக்கிறதுக்கு இந்த பெட் யூஸ் ஆகிட்டு இருக்கும். இங்கெல்லாம் ஏற்கனவே நீங்கள் பழைய வீடு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பள்ளம் இருக்கும். இதெல்லாம் குப்பை கழிவு உள்ளே இருக்குது. இந்த ஓட்டை பார்த்தா இதான் தண்ணி தண்ணி போய் குப்பைகள் சருகள் என்னென்ன செய்கிறதோ இதில் வந்து ஒரு ஒரு அடிக்கு பள்ளம் இருக்குது, வாய்க்கால் மாதிரி இருக்கும். அது மேலேயே மண்ணை போட்டிருக்கோம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஊன்ற கீரைகள், பொன்னாங்கண்ணி, புதினா ஊனிட்டுருவோம். அது எடுத்த பிறகு தோண்டி தோண்டி எடுத்து அந்த உரங்க அந்த உரக்குழியாக மாறிடும். இப்போ உரக்குழி கால்வாய் இருக்குது, உர உரக்குழி கால்வாய் வச்சுருக்குறோம். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணோம், இப்போ இது வரைக்கும் மழை ஜாஸ்தி பெஞ்சதுனால இப்போ செட் பண்ணியாச்சு. இன்னும் அடுத்து எதை எதை சுற்றிக்கு என்ன பண்ணணும், அப்போ இந்த உள்ள உயிர்வேலி மரங்கள், அகத்தி, ஆமணக்கு, அப்புறம் கப்பக்கிழங்கு, சில செடிகள், அது மாதிரி தோரம் இப்படி சுற்றி வச்சாச்சுன்னா இது பாதுகாப்பாயிரும். உள்ள காய்கறி, இப்போ கீரைகள், இப்படி நீங்கள் ஒரு செண்டுக்குள்ளே அந்த பழம் பார்த்துருப்பீங்க. இந்த பழம்லாம் எனக்கு தெரியும், எனக்கு சொல்லியிருக்கேன். பழங்கள் இங்கே உதாரணம் அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா நெல் இருக்குது. அப்போ வாழை மரம், அங்கே பப்பாளி மரம், அங்கே சீத்தா மரம், கொய்யா மரம், இப்படி பழங்கள் நாலு பக்கம் வச்சுட்டேன்னா பழங்கள் கிடைக்கும், காய்கறி கிடைக்கும், கீரை கிடைக்கும். ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு சென்டில் வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரை, பழங்கள் எடுக்கக்கூடிய வகைகளை வடிவமைச்சிருக்கு. அப்போ என்ன மாதிரி இடுபொருட்களை செய்யணும், எப்படி வளர்க்கணும், எதை போடலாங்கிறது அடுத்தடுத்து நம்ம காலகட்டத்தில் நம்ம இந்த அரவிந்த் ஆசிரமம் கொண்டு வர போகிறோம். இது சம்மந்தமாக யாருக்கு என்ன சந்தேகம் வந்து நீங்கள் பார்க்கலாம், செய்யலாம். இங்கே நீங்கள் ஒரு அனுபவத்தை பெறலாம், பயிற்சி எடுக்கலாம். அதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ ஒரு இன்றைக்கி இயற்கை விவசாயங்கிற மு முன்னெடுக்கணும். ஏன்னா எனக்கு எல்லாமே ரசாயன விவசாயத்தில் வரக்கூடிய காய்கறி கீரைகள் எல்லாமே நோய்கள் உண்டு பண்ணக்கூடிய கேன்சர் வரைக்கும், சர்வசாதாரண கேன்சர் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம அரை செண்டோ ஒரு செண்டோ மாடி வீடு தோட்டமோ நம்மோட வீட்டு கழிவுகளை வைத்துக்கொண்டு அதுக்கு எப்படி இடுபொருள் பண்ணுறது, எப்படி வடிவமைப்பது, மண் எப்படி கலவை பண்ணுறது, எதை தான் கழிவு சேர்ந்தால் நமக்கு எந்த செலவு இல்லாமல் வெளிப்பொருட்கள் வாங்காமல் வீட்டு கழிவை பயன்படுத்தி பயன்படுத்தி நீ சிறு தண்ணி கூட நீங்கள் நீங்கள் பாத்திரங்கள் தண்ணி கூட யூஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம். அப்போ இந்த இந்த வடிவமைப்பில் இன்னும் பல வகையில் உங்களுக்கு பல விதத்தில் நீங்கள் கலைநயமாக கலைநயமாக பண்ணக்கூடிய விஷயமாக இந்த ஒரு குப்பை தோட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். பார்த்து குப்பை தோட்டம் எடுத்துட்டிங்கன்னா இங்கே இருமடி பாத்தி, மேட்டு பாத்தி, பள்ளப்பாத்தி, வரப்பு, குழிப்பாத்தி, இப்போ எல்லா வகையிலும் வெப்ப பாத்தி, வெப்பாத்தி கூட நம்ம என்ன தானாக அங்கே உருவாக போகுது. இப்படி எல்லா விதமான வடிவத்தில் எல்லா விதத்துலையும் நம்ம கழிவுகள் கொண்டு எங்கள் ஆசிரமத்தை கிடைக்கக்கூடிய கழிவுகள் கொண்டு இதை வடிவமைத்து இது முடியும் இடுபொருள் இடுபொருள் தயாரித்து நாமளே உற்பத்தி பண்ணுற அளவுக்கு நம்ம க கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். யார் யார் விருப்பம் இருக்கோ அங்கே கற்றுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்முடைய வீட்டுக்கு தேவையான காய் கடிச்சு போகுது, பொருளாதாரம் மிச்சமாகுது, ஆரோக்கியம் மேம்படுது. இதை விட நம்ம சிறப்பான ஒரு வாழ்க்கையில் இந்த உணவு கூட நமக்கு சரியில்லை என்றால் வாழ்க்கையில் எந்த ஆரோக்கியத்தை பெற முடியாது. நோயற்ற வாழ்விற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் சொல்லியிருக்காங்க. அது அடிப்படையாக தான் நாம் இந்த முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த குப்பை தொட்டு மூலியமாக யார் யார் விருப்பம் இருக்கோ இங்கே அரவிந்த் ஆசிரமம் நடக்கக்கூடிய மூணு மாதம் ஒரு முறையை இந்த பயிற்சி நடக்குது. கலந்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு வீட்லேயும் நீங்கள் போட்டு உங்கள் குடும்ப ஆரோ ஆரோக்கியத்தையும் சமுதாய ஆரோக்கியத்தையும் நாம் காப்போம் என்று உறுதியெடுப்போம். வாழ்க வளமுடன்.